நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே என்ன சுணக்கமா தெரியுது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆனப்பட்டி சோமசுந்தரம் சார்பாக 501,
எல்லாரும் ஜோரா இருக்க, விசிலடிச்சு கைதட்டுங்க, அமைதியா இருக்க.
சந்திரபட்டி சிவகுமார் சார்பாக 501,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெளியூர் ஆட்டநாயகன் மான் சார்பாக 301, சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக 501, மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளியூர் ஆட்டநாயகன் சோலை சார்பாக 501, சின்னதேத்தாம்பட்டி மீனவர் கணேசன் சார்பாக 501, சாணிப்பட்டி தெய்வேந்திர ஆட்சியாளர் சார்பாக 201.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு
மேலும் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தேத்தாம்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக 501, பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்கள் சார்பாக 501, வாங்கலப்பட்டி சேலை பெரியவரப்பன் சோலை பெரியவரப்பன் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கர் அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மானப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அடே அப்பா, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமைக்கு தெரியப்பட்டுகிறோம். இதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தரம் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு குன்னத்தூர் இளைஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சூரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வா சேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 5ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாப்பா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். எங்க பாத்துவா சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வ. தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மணப்பேட்டையை சேர்ந்த பன்னீர்ராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் சிங்க. அப்போ தம்பி பின்னாடி அந்த தகரத்தை தள்ளாதியா
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளையூர் நாடு இடையர் கோயில்பட்டி மாறன் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மேடையில சிறப்பு விருந்தினர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க தயவு செய்து. தயவுசெய்து எல்லாம் கீழே வந்துருங்க. சிறப்பு விருந்தினர் வரும்போது கொஞ்சம் உட்கார இடம் கொடுங்க தயவு செய்து. கூட்டம் பூரா கீழே ஸ்டேஜ் அவங்க போட்டு பாத்துக்கோங்க. இருக்கிற கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்க.
தம்பி, இந்த கொட்டையை தொங்காது தம்பி. தம்பி இந்த கிழக்கு பக்கத்துல தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பாத்துவா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தம்பி சப்சிடி உட்காருங்க தம்பி. தம்பி சப்சிடி உட்காந்துருங்க, சப்சிடி உட்காந்துருங்க தம்பி. 5ஆம் நம்பர் பரிசு பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி. அப்படி முன்னாடி இருக்கிற அண்ணே பின்னாடி வாங்கினே, அண்ணே இந்த முன்னாடி இருக்கிற பின்னாடி வாங்கினே, அண்ணே பின்னாடி வாங்கினே. கீழே வடமாடு தெரியாது, கொஞ்சம் பின்னாடி வாங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா.